அந்த படம் anthagan ஒரு ஹிந்தி படத்தை ஜெயம் ராஜா நம்ம prashanth அந்த டீம்லாம் சேர்ந்து பண்ணுற மாதிரி ப்ராசஸ் போச்சு. இது கொரோனா லாக்டவுன் வந்தப்போ 2 வருஷம் அந்த படத்தை அப்படியே விட்டாங்க. கடைசி என்ன ஆச்சுன்னா இப்போ அந்த படத்தை அவங்க அப்பா தியாகராஜன் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல வாய்ப்புகளை பிரசாந்துக்கு தட்டி விட்டவர் அவங்க அப்பா தான். உதவி இயக்குநர்களாக இருக்கட்டும், பத்திரிகையாளராக இருக்கட்டும், மீடியா ஆட்களாக இருக்கட்டும், எல்லோருமே prashanth ஈஸியாக அணுகலாம். நீங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படின்னா நாளைக்கு கதை சொல்லணும்னா ஒரு ஃபோன் பண்ணால் போதும், வாங்க பாஸ் இங்கே வாங்கன்னு சொல்லி கதை கேட்பார். அந்த அளவுக்கு படம் அடுத்து தொடர்ந்து வாய்ப்புகள் பெருசாக வந்துச்சுன்னா சினிமாவில் போவார்.
சரி.
திருப்பி இதே மாதிரி அவன் செட் பேக்காக வந்துச்சுன்னா இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்போ அருண் பாண்டியன் எம்எல்ஏ ஆக்குனார். அது மாதிரி இப்போ ஃபியூச்சரில் அஜித்தினுடைய விஜயனுடைய கட்சி கொஞ்சம் அடுத்தடுத்து ரேஞ்சு போகிறப்ப ஒரு நட்பு ரீதியில் போய் சேரலாம். விஜய் வந்து ஹீரோவாக வரப்ப ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கார். அப்படிங்கும் போது இன்னைக்கு காலங்கள் மாறி போய் அவர் கூட அவர் ஒன்றும் ஹீரோவாக இருக்கார், இவர் வந்து ஒரு வில்லனாக கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி உள்ளே போனது ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யும்.
மாறு.
நம்ம அந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆளே.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜேர்னலிஸ்ட் சுபைர் அவர்கள் தான் இருக்க. வாங்க அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வேண்டாம்.
prashanth சார்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர்ஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சார், உங்க விஜய் அவர்கள், உங்க நண்பர் விஜய் அவர்கள் சேர்ந்து படம் பண்றீங்களா, எப்படி இருக்குன்னு. அவர் சொல்லியிருக்காரு, நண்பர் இல்லை சகோதரனே சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சார் நீங்க விஜய் சார் கூட சேர்ந்து படம் பண்றீங்க, சேர்ந்து இல்லப்பா நாங்கள் இணைஞ்சு தான் படம் பண்றோம், விஜய் சார் கூட பண்ணலாம் இணைஞ்சு தான் பண்றோம். அப்ப வேற மாதிரி பேசுறாரு, இப்ப வேற மாதிரி பேசுறாரு. ஆக்சுவலா prashanth சார் விஜய் சார் பத்தி என்னதான் நினைக்கிறாரு?
எல்லாம் சமூக வலைத்தளங்களில் அவர் ரசிகர்கள் பண்ண சேட்டையினால தான் வார்த்தை ரொம்ப கவனமாக பேசுகிறார் prashanth. ஏன்னா மிஸ்கினுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும்.
ஆமா, ஆ,
ஏதோ ஒரு வார்த்தையை விட்டு அதை வந்து பொல பொலன்னு பொழந்து அதுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும் மிஸ்கினுக்கு. அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கன்னு பார்க்கலாம். ரெண்டாவது, விஜயை காட்டிலும் அவர் சீனியர் சினிமாவுக்கு. ஏன்னா விஜய் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவர் ஹீரோ ஆயிட்டார். 18-19 வயசுலேயே ஹீரோ ஆயிட்டார். 18-19 வயசுலேயே உச்சத்துக்கு போயிட்டார். ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆனதுலேயே பெரிய லெவலில் போயிட்டார். அதற்கு பிறகு நிறையா படங்கள் பண்ணார். இடையில ஒரு பிரேக் வந்துச்சு. அப்புறம் ஜீன்ஸ் வந்துச்சு. ஜீன்ஸில் ஒரு பெரிய ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. தொடர்ந்து போயிட்டு இருக்கா. திருப்பி அதுக்கு பிறகு ஒரு பிரேக் ஆச்சு. ஃபேமிலியில் சில இஷ்யூஸ் ஆச்சு. அவங்க அப்பா சில விஷயங்களை கதை கேட்டார் அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள்லாம் போச்சு. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் அப்படியே அமைதியாக இருந்தார். anthagan ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு. அது ஜெயம் ராஜா முதல்ல பண்ணுறதாக பேச்சுவார்த்தைலாம் போய் டிஸ்கஷன்லாம் போய் அட்வான்ஸ்லாம் கொடுத்து அந்த படம் anthagan ஒரு ஹிந்தி படத்தை ஜெயம் ராஜா நம்ம prashanth அந்த டீம்லாம் சேர்ந்து பண்ணுற மாதிரி ப்ராசஸ் போச்சு. இது கொரோனா லாக்டவுன் வந்தப்போ 2 வருஷம் அந்த படத்தை அப்படியே விட்டாங்க. கடைசி என்ன ஆச்சுன்னா இப்போ அந்த படத்தை அவங்க அப்பா தியாகராஜன் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு 70s கிட்ஸ்னு வச்சுங்க, 60-70 கிட்ஸு. அவரே இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி பல வாய்ப்புகளை பிரசாந்துக்கு தட்டி விட்டவர் அவங்க அப்பா தான்.
அது உண்மையா சார்? சார் நிறைய பேர் சொல்றாங்க prashanth வாழ்க்கை அழிச்சதே அவங்க அப்பா தான் அப்படின்னு.
உண்மைதான், உண்மைதான். ஆமாம், கதையை அவர் கேட்டார், சில விஷயங்களை அவர் தலையிடுவார்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு anthagan. இப்போ anthagan படத்தை ஜெயம் ராஜா எடுத்திருந்தா எப்படி இருக்கும், தியாகராஜன் டைரக்ட் பண்ணால் எப்படி இருக்கும்? நான் அவர் திறமையை குறைச்சி சொல்ல, கரண்ட்டில் சொல்கிறேன், பிஸ்னஸ் வைஸாக சொல்கிறேன்.
ஓகே. பிஸ்னஸ் வைஸாக
இப்போ 2 ஹிட் படம் கொடுத்த ஒரு, இப்போ சமீபத்தில் 2 ஹிட் படம் கொடுத்த ஒரு டேரக்டர், தனி ஒருவனாக இருக்கட்டும், மற்ற படம் 2 ஹிட் கொடுத்த ஒரு டேரக்டர், இவருக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இவருக்குன்னு ஒரு ஓப்பனிங் இருக்குது. prashanth ஜெயம் ராஜா இந்த காம்பினேஷனில் ஒரு படம் அப்படிங்கும் போது அதுக்கு ஒரு தனி அட்டென்ஷன் வரும், ஒரு ஓப்பனிங் இருக்கும். அந்த இடத்துல தியாகராஜன் அவர் டைரக்ட் பண்ணுறாங்கிறத வச்சோம்னா அந்த இடத்துல எப்படி இருக்கும்?
கொஞ்சம் இதுவாக. ஆ
ஆமாம், இது வந்து இவருக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு சின்ன டேர்ம்ஸ் சரியில்லாமல் போய் இந்த படத்தை இப்போ இவரே டைரக்ட் பண்ணி அது ரிலீஸ் ஆச்சா ஆகலையா என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியல. அப்பப்போ பொங்கல் தீபாவளி ஃபெஸ்டிவலில் மட்டும் விளம்பரம் மட்டும் வரும். இது ரொம்ப நாளாக அப்படியே இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
ஓகே.
அப்போ இந்த ஒரு விஷயத்தை வச்சே பார்த்துக்கலாம் இவருடைய வளர்ச்சிக்கு இவரே ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம்.
ஓகே.
அது அவர் வந்து இது தான் பையன் வந்து கெட்டு போகணுன்னு இல்லை, ஓவர் அதீத ஒரு உரிமை எடுத்துக்கிறது, ஒரு கான்ஃபிடண்ட்டு, அது வந்து தவறாக போயிடுது.
ஒரு சார், இந்த ஃப்ரீயாக டிசிஷன் எடுக்கிற உரிமையை prashanth விட்டுருந்தா இன்னைக்கு இன்னும் அவர் பெரிய ஹீரோ வந்திருப்பாரா?
மிகப்பெரிய ஹீரோ வந்திருப்பார்.
ஆ.
அதாவது உதவி இயக்குநர்களாக இருக்கட்டும், பத்திரிகையாளராக இருக்கட்டும், மீடியா ஆட்களாக இருக்கட்டும், எல்லோருமே prashanth ஈஸியாக அணுகலாம். நீங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்படின்னா நாளைக்கு கதை சொல்லணும்னா ஒரு ஃபோன் பண்ணால் போதும், வாங்க பாஸ் இங்கே வாங்கன்னு சொல்லி கதை கேட்பார். அந்த அளவுக்கு இருந்தார். ஆனால் கடைசியில் ஃபைனல் பண்ணுற இடத்துல அவங்க அப்பா இருப்பார், அங்கே ஒரு செக்கு முடிஞ்சிடும்.
ஓ, அங்கே ஒரு செக்கு. ஓ,
அதனால நம்ம prashanth நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறது ரொம்ப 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 ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆள், ரொம்ப சாஃப்டான ஆள், ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஆள், ஒரு குழந்தை மாதிரி. அவங்க எதை சொன்னாலும் கேட்டு நடிக்கக்கூடிய ஆள். ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இன்றைக்கி ஒரு படம் ரெண்டு படம் நடித்த நடிகர்கள் பற்றி கதையெல்லாம் நிறைய சொல்கிறாங்க.
அப்படி பண்ணுறாரு.
ஒரே படம் ஹிட்டான ஒரு நடிகர் இன்றைக்கி சமீபத்தில் சொல்கிறாங்க, அவர் வந்து மிகப்பெரிய அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட்டில், டைமுக்கு வர மாட்டேங்கிறாரு, டைமுக்கு போக மாட்டேங்கிறாரு, அடுத்த படத்துக்கு ஒரு 10 கோடி சம்பளம் கேட்கிறாரு, 6 கோடி சம்பளம் கேட்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் prashanth அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த காலத்தில் அவர் ஹிட் ஆனதுக்கு பிறகு நிறைய சின்ன படங்களுக்கு அவர் தான் ஹீரோ. போவாங்க, கதை சொல்லுவாங்க, சம்பளம் முன்ன படம் இருந்தால் கூட அப்படியே உடனே போயிட்டே இருக்கும். ஆனால் அதுவே சில நேரங்களில் தவறாகவும் போய் கதைகள் சரியாக கேட்காதனால கொஞ்சம் டவுனாகவும் போச்சு. ஆனால் அப்ரோச் பண்ணுறதுக்கு அவர் நீங்கள் ஷூட்டிங் கூட்டு போயிட்டீங்கன்னா உங்களுடைய கண்ட்ரோல் வந்துடுவார்.
ஓகே,
நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பார். ரொம்ப சாஃப்டான ஆள், பந்தா கிந்தாலாம் இல்லை. இத்தனைக்கும் அந்த பான் வித் சில்வர் ஸ்பூன் பிறக்கிறப்பே வசதியான ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஆனால் எந்த விதமான பந்தாவும் இருக்காது, எந்த விதமான கோவப்பட்டது வரைக்கும் நாங்கள் யாருமே பார்த்ததுன்ற மாதிரி அசிஸ்டன்ட் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஆள். பர்சனல் லைஃப்பில் பிரச்சனை, அவங்க அப்பாவுடைய சில தலையீடுகள், இதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய கெரியர் டவுன் ஆச்சு. திருப்பி இந்த படத்தில் ரீஸ்டார்ட் ஆயிருக்கு. இவர் சீனியர் பர்சன் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆயிட்டாரு. அவருக்கும் பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்குது.
கண்டிப்பாக
அப்படிங்கும்போது வார்த்தைகளை ரொம்ப கவனமாக கையாளுகிறார்.
கவனமாக சார். ஓகே சார், அவர் ஆரம்ப கட்டத்தில் எப்படி இருந்தார்? நான் நேம் சொல்லும் போது top star prashanth தான் சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், படங்கள் ஃப்ளாப் ஆனப்ப கூட vijay அஜித்தை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக வந்துட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ஆரம்ப காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தார்?
அதாவது வைகாசி பிறந்தாச்சு, அதான் அவருடைய ஃபர்ஸ்ட் படம். தேவா அவர்களுக்கு ரெண்டாவது படமா மூணாவது படமா மியூசிக்கலி பெரிய ஹிட். காவேரி ஹீரோயின், ஒரு ஸ்கூல் லவ் சப்ஜெக்ட் அது.
ஆ
பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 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 காலகட்டங்களில் கல்யாண வீடுகளில், கோயில்களில், திருவிழாக்களில் எல்லாமே அந்த பாட்டு தான் ஓடும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஹேண்ட்ஸமாக இருப்பார்.
கண்டிப்பாக ரொம்ப
ஏன்னா அந்த காலகட்டத்தில் என்னென்னா ரஜினி, kamal அந்த ரேஞ்சு முடிஞ்சு யங் ஹீரோ யாருமே இல்லை.
ஓகே.
கார்த்திக் இருப்பார், அவர் அந்த அடுத்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டார். பிரபு அந்த முன்னாடி போயிட்டார். இந்த ஸ்கூல் காலேஜ் பசங்கன்ற கேரக்டருக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சு. கரெக்டாக இவர் வந்து உட்காந்தார் prashanth. தொடர்ந்து படங்கள் பண்ணாங்க. மிகப்பெரிய ஒரு குறிப்பாக சொல்லணும்னா லேடிஸ் ஃபேன்ஸ் பெரிய அளவில் இருந்தாங்க பிரசாந்துக்கு.
நிறைய
prashanth மாதிரியே மாப்பிள்ளை வேணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கனவு கண்ணுன்ற மாதிரி தான் இருந்தார்.
ஆ
ஆனால் அப்படியே போயிட்டு இருந்தவருடைய லைஃப்பில் சில தவறான படங்கள் தொடர்ந்து பண்ணதுனால அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அப்படியே அதற்கு பிறகு தான் ஒரு பெரிய கேப்புக்கு பிறகு ஜீன்ஸ் அது கிடைக்குது.
டவுன் ஆகிட்டு
ஜீன்ஸில் வந்து முதல்ல வந்து பிரபுதேவா பண்ணுறதா இருந்துச்சு, பிரபுதேவா தான் பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப லாங் டைம் டேட் கேட்டதுனால அவரால் முடியாதனால இவர் வந்து டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்து இவர் ஓகே பண்ணி இவர் பண்ணார். இது அதுக்கு பிறகு நிறையா படங்கள் பண்ணார். கண்ணெதிரே தோன்றினால் அடுத்து நிறையா ஹிட் ஒன்று சந்தித்த நிறையா படங்கள் பண்ணிட்டு இருந்தார். நிறையா படங்கள் ஹிட் பண்ணார். அதற்கு பிறகும் இந்த மாதிரியான சின்ன சின்ன தடுமாற்றங்கள், ஃபேமிலி இஷ்யூ, உங்கள் அப்பாவுடைய கான்ட்ரிபியூஷன். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அந்தாகனே எடுத்துக்கலாமே. anthagan கடைசியாக கிடைச்ச ஒரு வாய்ப்பு, ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காரு. ஜெயம் ராஜா மாதிரி டேரக்டர் உள்ளே போனால் பிஸ்னஸ் வைஸாமே வந்திருக்கும். அதுலேயும் அப்பா உடலில் வந்து நானே டைரக்ட் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணி இப்போ அந்த படமும் அது என்ன வந்துச்சா வரலையா அப்படிங்கிற மாதிரியா நிற்கிது. தொடர்ந்து அவரை வச்சு 2-3 படம் இவரே டைரக்ட் பண்ணார். மலையூர் மம்மட்டியான் 2ன்னு ஒன்று பண்ணார். மலையூர் மம்மட்டியான் வந்து நம்ம அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷத்துக்கு பிறகு, அதுக்கு பிறகு இப்போ அதை வச்சு பண்ணுறதுலாம் அதான் சொல்கிறேன், தப்பான முடிவுகள் சில முடிவுகளால் பெரிய லெவலில் போயிடுச்சு. இப்போ வெங்கட் பிரபு இந்த காம்பினேஷனில் உள்ளே போயிருக்காரு. இதுக்கு ஒரு ரீஎன்ட்ரியாக இருக்கும் இந்த படம் கண்டிப்பாக.
சார், தப்பான படங்கள் பேசிட்டு இருந்தோம். அவரோட மேரேஜ் லைஃப் எந்த அளவு பாதிப்பை உண்டாக்குச்சு அவருக்கு?
இல்லை, அது கோர்ட்டு கேஸ்ன்னு வரைக்கும் போச்சு. அதாவது என்னென்னா, அவங்க தரப்புலேருந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அவங்க ஆல்ரெடி மேரிட் ஆனவங்க, ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவங்க தரப்பில் சொல்கிறாங்க.
ஓகே. ஓ
இல்லைன்னு சொல்லி அவங்க தரப்பில் போடுறாங்க. அது கோர்ட்டில் போய் இப்போ லீகலாக 2 பேரும் டிவோர்ஸ் ஆகிட்டாங்க. வேறு வேறு திருமணம் பண்ணிக்கல அவர், இப்போ வரைக்கும் பண்ணல, இப்போ வரைக்கும் சிங்கிளாக தான் இருக்கிறாரு.
ஓகே ஓகே. சிங்களா
அதனால் அந்த இது கொஞ்சம் அவரை ஃபேமிலியவே கொஞ்சம் அசைச்சு பார்த்துச்சு.
செஞ்ச.
ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு ஏறி வந்துட்டு இருக்கிறார்.
ஓகே.
அதனால் நல்ல நடிகர், நல்ல மனிதர், எல்லாத்துக்கும் ஈஸியாக எல்லாம் பழகக்கூடியவர். இந்த படத்துலேருந்து ஒரு திருப்பி ரீஎன்ட்ரி ஆவார்ன்றது நம்ம நம்பலாம்.
ப்ரெஸ் மீட்ல ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்டாங்க. சார், vijay சார் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நீங்க சேர்ந்து நடிக்கிறீங்க, பிரேக் டைம்ல ரெண்டு பேரும் அரசியல் பத்தி ஏதாவது பேசுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்படுவீங்களா அப்படின்னு ஒரு முக்கியமான கேள்வி கேட்டாங்க. அவரு கரெக்டாக பதில் சொல்லனா, அது அவர் என்ன பதில் சொன்னார்னா, நாங்கள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு எப்படிங்க வெளியே சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போனார். இதுல இன்டெரக்டா அவர் ஏதோ சொல்றாருன்னு எனக்கு தோணுது. எப்படி சார் ஃபியூச்சர்ல அரசியல் ஈடுபடுவாரா prashanth sir vijay sir கூட?
இல்லை, ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இந்த படம் அடுத்து தொடர்ந்து வாய்ப்புகள் பெருசாக வந்துச்சுன்னா சினிமாவில் போவார்.
ஆ சரி, சினிமா.
திருப்பி இதே மாதிரி அவன் செட்பேக்காக வந்துச்சுன்னா, இப்போ விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்போ அருண் பாண்டியன் எம்எல்ஏ ஆக்குனார். நிறையா அவருடைய கூட நடித்த நடிகர்கள்லாம் எம்எல்ஏ ஆக்குனாங்க. சில பேர் கட்சி நிர்வாகிகள்லாம் பொறுப்பெல்லாம் போட்டாங்க. அது மாதிரி இப்போ ஃபியூச்சரில் அஜித்தினுடைய விஜயனுடைய கட்சி கொஞ்சம் அடுத்தடுத்து ரேஞ்சு போகிறப்ப ஒரு நட்பு ரீதியில் போய் சேரலாம். ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க இல்லையா, அதனால் ஒரு அடுத்தடுத்து ரேஞ்சுக்கு போகிறப்ப அது காலங்காலமாக இருக்கிற வச்சிருந்தேன்.
ஓகே.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப எஸ்எஸ்ஆர் உள்ள கூட வந்தார்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு நேரம் காட்டிலும் அந்தந்த அந்த ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் கூட வருவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி பேசியிருக்கலாம். ஒரு அதான் சொல்கிறார், ரெண்டு நண்பர்கள் பேசியிருக்கிறப்ப நாங்கள் வந்து வெளியில் எப்படி சொல்ல முடியும்னு அரசியல் பேசியிருக்கலாம், அரசியல் கட்சியை பற்றி பேசியிருக்கலாம், கண்டிப்பாக பேசியிருக்கலாம், கண்டிப்பாக பேசியிருப்பாங்க.
நாங்கள் எப்படி பேசியிருப்போம், கண்டிப்பாக பேசியிருப்போம்.
அதனால் இல்லை இல்லை ஒன்றுமே இல்லைன்னு இருப்பார்.
ஓகே.
பிரசாந்தும் விஜயோடு சேர்ந்து அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
இன்னும் ஹைலி பாசிபிள்.
வருவார், வருவார், கண்டிப்பாக வருவார்.
இப்போ பிரசாந்துக்கு ஈகோ இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஆரம்ப காலகட்டத்தில் மிகப்பெரிய ஸ்டாராக இருந்தார், விஜயை தாண்டி ஒரு பிஸ்னஸ் வச்சிருந்தவர். இன்னைக்கு வந்து விஜய் சாரை விஜய் சாருன்னு கூப்பிட்றாரு, ப்ரெஸ் மீட்லேயே விஜய் சாருன்னு தான் சொன்னார், சார்னு கூப்பிட்றாரு. சார் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க நீங்கள் கூட நடிக்கிறீங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி இதெல்லாம் விழுந்துகிட்டே இருக்கு. ஒரு ஈகோ ஹர்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும்.
அதாவது இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் கழிச்சு தான் அவர் ஃபீல்டுக்குள்ளே வர்றாரு. விஜய் வந்து ஹீரோவாக வரப்ப ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கார் இண்டஸ்ட்ரியில்.
கண்டிப்பாக
அப்படிங்கும் போது இன்னைக்கு காலங்கள் மாறி போய் அவர் கூட அவர் ஒன்றும் ஹீரோவாக இருக்கார், இவர் வந்து ஒரு வில்லன் கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி உள்ளே போனது ஒரு சின்ன வருத்தம் இருக்க தான் செய்யும்.
மாறி
நம்ம அந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆளே அப்படிங்கிற மாதிரி அஜித் மாதிரி விஜய் மாதிரி அந்த ரேஞ்சில் வந்திருக்க வேண்டியவர். ஆனால் இன்றைக்கி காலங்கள் வேறு சூழ்நிலை தப்பான முடிவுகள்னால இப்படி ஆயிடுச்சு. அந்த உள்ள ஒரு மனசுக்குள்ளே ஒரு சின்ன வருத்தம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அவர் மனிதன் தானே, எல்லா மனிதருக்கும் உள்ள ஒரு ஒரு இயற்கை தானே அது, அது இருக்கும்.
கண்டிப்பாக இது
ஆனால் என்ன செய்யறது, காலங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் அதனுடைய விளையாட்டுகள். பொறுமையாக இருப்போம் அப்படின்னு பொறுமையாக இருக்கிறாரு.
சார் இப்போவும் பார்க்க நல்லா தான் இருக்காரு, எந்த குறையும் சொல்ல முடியாது. பட் திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாமே, நான் இன்னும் நல்லா ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ prashanth என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன்னா நீங்கள் ரொம்ப வருஷமாக ஜேர்னலிஸ்ட்டாக இருக்கீங்க, நிறைய சினிமா இன்சிடென்ட் ஹீரோ நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இப்போ prashanth என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும், ரிலீஸ் ஆன பிறகு அவருக்கு உண்டான ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் கண்டிப்பாக.
ஓகே ஓகே
அதற்கு தகுந்த கதைகளை தேர்ந்தெடுத்து திருப்பியும் ஹீரோ நடிக்கலாம். அந்த அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி, அந்த வயசுக்கு தக்கன ஒரு கேரக்டர், ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ ஒரு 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 இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோ அந்த மாதிரியான கேரக்டர், ஒரு வில்லேஜில் ஒரு பஞ்சாயத்து தலைவரோ அந்த மாதிரி கொஞ்சம் மெச்சூர்டான ஒரு கேரக்டர், இப்போ அஜித்லாம் பண்ணுறாரு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கேரக்டரை இவர் பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கு உண்டான எல்லா பாடி இதுவும் கண்டிஷனும் இருக்குது. ஃபேஸ் கட் அப்படி தான் இருக்குது, அப்படியே இருக்கார், அப்படியே இருக்கிறாரு.
பேசு அப்படி
அதாவது அதையும் கூட கேட்டாங்க, நீங்கள் அப்படியே இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அது காட் கிஃப்ட்னாரு.
அதே
நான் ஃப்ரீயாக வச்சுக்கிறேன் மெயின்டைன் இருக்காரு. அது ஒரு பெரிய விஷயம், உடம்பை மெயின்டைன் பண்ணுறாரு. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு திருப்பி ஹீரோவாக நடிக்கலாம், அதுக்கு உண்டான எல்லா பொட்டன்ஷியலும் அவர்கிட்ட இருக்குது.
ஓகே தகுதி இருக்கு.
அதுக்கு உண்டான கதைகளை அவர் தேர்ந்தெடுக்கணும், அவர் ஓனாக டிசைட் பண்ணணும் முதல்ல.
ஓகே ஃபஸ்ட்டு அது லாஸ்ட்டாக.
ஆமாம், எல்லா குவாலிஃபிகேஷன் காட்டிலும் முடிவு அவர் எடுக்கணும். எடுத்துட்டாருன்னா அடுத்தடுத்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்குது.
சார் ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்க. இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூ சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.